Tamil வணக்கம். ரஷ்யாவினுடைய புதிய பிரச்சனை அந்த நாட்டில் உருவாகி கொண்டிருக்கின்ற கடும்போக்கு தீவிரவாதிகளை கட்டுப்படுத்த முடியாத நிலைதான். உக்ரைனில் இருக்கும் நியோ நாஜிகளை கட்டுப்படுத்த முடியாத ரஷ்யா அதைவிட மோசமான நாஜிகளை தன்னுடைய சொந்த மடியில் சுமந்து கொண்டிருக்கின்றது. தீவிரவாதத்தை வளர்க்க வேண்டுமாக இருந்தால் ஏதிலிகளை தாக்க வேண்டும். சிறுபான்மையர்கள் ஏதிலிகள் மீதான தாக்குதல்கள் ரஷ்யாவினுடைய தீவிரவாத குழுக்களினால் இப்பொழுது ரஷ்யாவினுடைய பல பாகங்களில் அரங்கேற ஆரம்பித்திருக்கின்றன. ரஷ்ய அதிபருக்கு விசுவாசம் என்று நினைக்கின்றார்கள். ரஷ்ய அதிபருக்கு இதுவே ஆபத்தாக அமையப் போகின்றது. கடும்போக்கு தேசியவாதம் என்பது ஒரு கட்டத்தில் முழுமையான இனக்குரோதமாக மாற்றமடையும் என்பதை ரஷ்யாவினுடைய கிரெம்ளின் கண்டுபிடித்து இப்பொழுது அதை தடுப்பதற்கு என்ன செய்வதென்று தெரியாமல் நிலை தடுமாறுகின்ற தருணமாக இருக்கின்றது. தேசியவாதம் என்பது ஒரு விஷ பழமாக மாறியிருக்கின்றது. ரஷ்யாவில் பதவிக்கட்டிலில் இருப்பதற்காக அதை பயன்படுத்திய புட்டின் அதே விஷ பழத்தினால் விஷமருந்த வேண்டிய நிலையில் கடும்போக்குவாதம் தீவிரவாத தேசியவாதத்தை தடுப்பதற்கு புதிய குழுக்களை உருவாக்க ஆரம்பித்திருக்கின்றது மொஸ்கோ. பெண்களின் கழுத்தை திருகி நகையை கொள்ளையடித்த பிரிகோசினை ரஷ்ய தேசியவாதியாக கண்ட புட்டினுக்கு அவருக்கு எதிராக பிரிகோசின் படையெடுத்தது போன்ற ஒரு சூழல். நியோ நாஜிகள் என்று வர்ணிக்கப்படுகின்ற உக்ரைனுக்கு இப்பொழுது இந்த போரில் வெற்றி பெற்றாலும் தோல்வியே கிடைக்கக்கூடிய அளவிற்கு ரஷ்ய அதிபர் புட்டினுடைய தந்திரங்கள் வெற்றி பெற்றிருக்கின்றன. இன்று காலையில் இருந்து உலக புகழ்பெற்ற ஊடகங்களின் தலைப்பு செய்திகளாக ஒளி காட்டிய தங்கமான செய்திகளை தொகுத்து கட்டிய அழகான தங்க மாலை இது. ரஷ்யாவினுடைய கடும்போக்கு தீவிரவாதிகளிடம் இருந்து ரஷ்ய அதிபர் புட்டினுடைய நிர்வாகத்திற்கு இப்பொழுது புதிய சவால் கிளம்பி இருக்கின்றது என்பது இன்றைய ஐரோப்பிய முக்கிய கட்டுரையினுடைய முதலாவது கோல்டன் news. இராணுவத்திலும் பாதுகாப்பு துறையிலும் இப்பொழுது கடும்போக்குவாதிகளினுடைய ஆதிக்கம் வலுத்து வலுத்து உயர்வடைந்து கொண்டு செல்லுகின்றது. உக்ரைன் களத்தில் இருந்து நாட்டிற்கு திரும்பிய ரஷ்ய படைகள் போர் மீது வைத்துக் கொண்டிருக்கின்ற விமர்சனம் கிரெம்ளின் நிர்வாகத்திற்கு எதிரான அலையாக ரஷ்யாவில் வீச ஆரம்பித்திருக்கின்றது. இந்த விமர்சனங்களை மற்றவர்களும் கேட்டு ரஷ்யாவை தோல்வி களத்தில் தள்ளப்போகின்றார்களா என்று அதிர்ந்து கடும்போக்கு தீவிரவாதிகளாக மாறக்கூடிய ஒரு சூழ்நிலையும், ரஷ்யாவை காப்பாற்ற வேண்டும் என்கின்ற வெறியும் ரஷ்ய அதிபருக்கு எதிராகவே திரும்பக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கி கொண்டிருக்கின்றது பிரம்மாண்டமான ரஷ்யா என்கின்ற தேசத்தில்.
ரஷ்ய அதிபரே வலதுசாரி சிந்தனைகளையும் பழைய ரஷ்யாவில் ஆட்சி இழந்த ஜார் மன்னரினுடைய ஆட்சியையும் ஏகபோக ஆட்சியினுடைய கனவுகளையும் கொண்டிருந்த ஒருவர் இதனால் கடும்போக்குவாதம் கடும்போக்கு தேசியவாதத்தை வளர்த்து அதிகார கட்டிலுக்கு வரலாம் என்று நினைத்து அதிகார கட்டிலுக்கும் வந்தவர் அவர். இப்பொழுது எந்த படியில் ஏறினாரோ அந்த படியே அவருக்கு எதிராக திரும்புகின்றது. உக்ரைனில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போர் ரஷ்யாவில் பல தீவிரவாத குழுக்களை உருவாக்கி இருக்கின்றது. ஒரு காலத்தில் உக்ரைன் போருக்கு எதிராக கடும்போக்குவாதிகளை உருவாக்கிய ரஷ்யா இப்பொழுது ஏவல் பேயை கூரையை பிடுங்குகின்ற தருணத்தில் நிற்கின்றது. இவைகள் அனைத்தும் கிரெம்ளின் வளர்த்தெடுத்த கடா ஆடுகளாகவே இருக்கின்றன. இப்பொழுது அவர்கள் ரஷ்ய அதிபரை நோக்கி திரும்பி இருக்கின்றார்கள். இதற்கு உதாரணமாக புதிய குழு ஒன்று செவர்னிச் செலோவோக் என்று அழைக்கப்படுகின்றது. வடக்கின் மனிதன் என்பது இதனுடைய பெயர். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு முதல் ரஷ்யாவின் பல பகுதிகளில் இவர்கள் அதி தீவிர வளர்ச்சி கண்டிருக்கின்றார்கள். இந்த குழுவை உருவாக்கியவர் ரஷ்யாவினுடைய ஒரு ரெப் பாடகர் மிசமவேசி என்பவராகும். இவருடைய சுலோகம் திடமான வலிமையால் வானத்தை அடையலாம் என்பதாகும். கடும் போக்கு தேசியவாதம் பேசுகிறார்கள். குடியேறிகள் மீது வெறுப்பை விதைக்கின்றார்கள். சிறுபான்மையினர் மீது கடும் வெறுப்பை விதைக்கின்றார்கள். தம்மை எதிர்ப்பவர்களை விரோதிகளாகவும் துரோகிகளாகவும் காண்கின்ற ஒரு பண்பை இவர்கள் அடைந்திருக்கின்றார்கள். இப்பொழுது மக்களை ஆங்காங்கு கூட்டி குத்துச்சண்டை பயிற்சி, தற்பாதுகாப்பு கலை என்று பலவேறு விதமாக வன்முறையாளர்களாக மாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். பல இடங்களில் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட உறுப்பினர்களை வைத்து பயிற்சிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இவர்கள் புட்டினுடைய கொள்கையை பேசினாலும் இவர்களின் தனித்துவத்தை புட்டின் விரும்பவில்லை. புட்டினை விட இவர்கள் கடும்போக்கு பேசுவது புட்டினுக்கு புதிய தலைவலி. வடமேற்கு ரஷ்யாவில் வீடற்றவர்களுக்கு எதிராக இவர்களுடைய தாக்குதல் ஆரம்பித்திருக்கின்றது. மேலும் இவர்களுடைய பிரச்சாரங்கள் டிக்டாக், டெலிகிராம் போன்றவற்றில் அதி தீவிரமாக நடைபெறுகின்றன. பன்னிரண்டிலிருந்து பதிமூன்று வயது வரையான பதின்ம வயதிற்கு உட்பட்டவர்களை மிக இலகுவாக மூளை சலவை செய்து தங்களுடைய அணியில் இணைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இது குறித்து ரஷ்யாவிலே நாஜி வீடியோ மானிட்டரிங் ப்ராஜெக்ட் என்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இணையத்தில் இவர்களுடைய வீடியோக்கள் எழுநூறுக்கு மேற்பட்டவை வெளியாகி இருப்பதாக தெரிவிக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் இருந்து எழுபது வீதமான கடும்போக்குவாதம் வளர்ச்சியடைந்திருக்கின்றது. இவர்கள் என்ன செய்வார்கள்? ரஷ்யா உக்ரைன் போர் முடிந்த பின்னர் ஆட்சிக்கு எதிராக திரும்புவார்கள். இவர்களுக்கு எதிராக கிரெம்ளின் இப்பொழுது புதிய குழுக்களை உருவாக்கி இவர்களை தடுப்பதற்கான வேலையை செய்கின்றது. அந்த குழுக்கள் ஜெயிப்பது கடினமாகவும் இருக்கின்றது. இவ்வாறான நிலையில் முன்னர் கடும்போக்குவாதியாக இருந்தவரும் வீதியில் செல்லும் பெண்களினுடைய கழுத்தை திருகி அவர்கள் மயங்கி விழுந்ததும் நகையை கொள்ளையடிக்கும் ஒரு கொள்ளைக்காரனாக இருந்த பிரிகோசினை ரஷ்ய அதிபர் தன்னுடைய சமையல்காரன் என்றும் ரஷ்யாவினுடைய வவுனா படைப்பிரிவு தலைவனாகவும் மாற்றியதும், அவர் பின்னர் ரஷ்ய அதிபருக்கு எதிராக திரும்பியதும், தன்னுடைய படையை நடத்தி கொண்டு மொஸ்கோ நோக்கி சென்றதும் பழைய சம்பவங்களாகும். பிரிகோசின் போன்றவர்கள் இப்பொழுது உருவாகி கொண்டிருக்கின்றார்கள். அன்று புட்டின் சந்தித்தது ஒரு பிரிகோசின், இன்று நாட்டின் பல்லாயிரம் பிரிகோசின்கள் உருவாகி கொண்டிருக்கின்றார்கள். இதுதான் மொஸ்கோவிற்கு உக்ரைன் போரை விடவும் நேட்டோ போரை விடவும் புதிய போராக இருப்பதாக அந்த செய்தி தெரிவிக்கின்றது. இது ரஷ்ய அதிபருக்கும் அவருடைய ஆளும் வர்க்கத்திற்கும் பலத்த கவலையை ஏற்படுத்தி இருக்கின்றது. இதேவேளை உக்ரைன் தொடர்பாக இன்று வெளியான முக்கிய செய்தியிலே உக்ரைன் என்கின்ற நாடு அழிக்கப்படுகின்றது, மீள் கட்டமைப்பு செய்வதற்கு பணம் இல்லாத நிலை இருக்கின்றது, மறுபடியும் கட்டினால் அடுத்த நாள் ஈரம் காய முன்னரே தாக்குதல் நடைபெறுகின்றது. எப்படி உக்ரைனை மீட்பது? இதுதான் சிக்கல். முதலாவது உக்ரைனை மீள் கட்டமைப்பு செய்வதற்காக உலக வங்கி, ஐரோப்பிய ஒன்றிய கமிஷன், யு என் டி பி நிதியம் ஆகியன இணைந்து சென்ற ஆண்டு ஐநூற்றி இருபத்தி நான்கு பில்லியன் டாலர்களில் உக்ரைனை மீள் கட்டமைப்பு செய்ய வேண்டும் என்று கூறியிருந்தார்கள். இது மிக மிக சிறிய தொகை, வெற்றிலைக்கு தடவுகின்ற சுண்ணாம்பு போல சிறிய அளவாக இருந்தது. யானை பசிக்கு சோள பொறியாக இருப்பதாக விமர்சனங்களும் வந்தது. இப்பொழுது அழிவு மேலும் உச்சக்கட்டமாக மாறிவிட்டது. உக்ரைனை மீள்கட்டமைப்பு செய்வது என்பது மிக பெரும் பணத்தை கோருகின்ற ஒன்றாக இருக்கின்றது. இந்த நிலையில் ரஷ்யா வீசுகின்ற ஒவ்வொரு குண்டுகளும் உக்ரைனில் ஏற்படுத்துகின்ற அழிவுகளை பார்ப்போமாக இருந்தால் அந்த குண்டினுடைய விலை பெரிதா இல்லை இந்த அழிவுகளினுடைய விலை பெரிதா என்றால் ரஷ்ய அதிபரனுடைய ஒரு குண்டினுடைய விலையை விட பல மடங்கு அதிகமான அழிவு உக்ரைனில் ஏற்பட்டிருக்கின்றது. உக்ரைனினுடைய சக்தி வள கட்டமைப்பே அறுபது வீதம் அளிக்கப்பட்டிருக்கின்றது. இதை மீள்கட்டமைப்பு செய்வதற்கு பதினான்கு பில்லியன் குரோனர்கள் கடன் வேண்டும் என்று உக்ரைன் கேட்கின்றது. இல்லாவிட்டால் குளிர்காலத்தை தாங்க முடியாது என்கின்றது. இதை கட்டமைப்பு செய்தால் அடுத்த ஏவுகணை அதை உடைப்பதற்கு வருகின்றது. உக்ரைனுடைய வரவு செலவு திட்டத்தை பார்ப்போமாக இருந்தால் அந்த நாட்டினுடைய மொத்த தேசிய உற்பத்தியை விட நூற்றி எட்டு வீதம் பற்றாக்குறை காணப்படுகின்றது. இதை யார் நிரவல் செய்கின்றது? உக்ரைன் போரில் உக்ரைன் வெற்றி பெறப்போகின்றது என்று உக்ரைனிய அதிபர் கனவில் இருந்து கூறினாலும் கூட அழிந்து கிடக்கின்ற அந்த நாட்டை பார்க்கின்ற பொழுது அந்த நாடு வெற்றி பெற்றாலும் கூட தோல்வி நாடாகவே இருக்க போகின்றது. ஏனென்றால் அழிவு அதற்கு காரணமாக இருக்கின்றது. இரண்டாவது உலக மகா யுத்தத்தில் பிரிட்டன் வெற்றி பெற்றாலும் பிரிட்டனில் ஏற்பட்ட அழிவுகளை பார்த்தால் ஜெர்மனியே வெற்றி நாடாக மாறி வந்ததும் ஜெர்மனியினுடைய பொருளாதாரத்துடன் பிரிட்டனினால் ஈடு கொடுக்க முடியாமல் சென்றிருப்பதும் இரண்டாவது உலக மகா யுத்தத்தில் வெற்றி என்பது ஒரு சொல், ஆனால் உண்மை வெற்றி என்பது வேறொன்றாக இருந்ததையும் இன்றைய உலகம் காண்கின்றது. இதுதான் உக்ரைனுக்கும் நடக்கப் போகின்றது என்று அந்த செய்தி கவலையுடன் கூறுகின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.